ஆ ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம வந்து இந்த வீடு விற்பனைக்காக நம்ம இன்றைக்கி நம்ம பெத்தேல் ரியல் எஸ்டேட்டில் இந்த வீடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கு. இதை உங்களுக்கு நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம். இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் தான். நம்ம பெத்தேல் ரியல் எஸ்டேட் சேனலில் தமிழகம் முழுவதும் வீடு, நிலம் விற்பனை, தோப்பு போன்றவற்றை பதிவு செய்துட்டு வர்றோம். உங்களுடைய வீடு, நிலம் விற்பனை ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம சேனலில் நம்ம கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நம்ம இலவசமாகவே உங்களுடைய வீடு விற்பனை பதிவு பண்ணி கொடுக்குறோம். இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயமுத்தூர் பேரூர்லேருந்து சுண்டக்காமுத்தூர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சுண்டக்காமுத்தூரில் ஹைஸ்கூல், கவர்மெண்ட் ஹைஸ்கூலுக்கு பக்கத்தில் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதோட விலை பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு நாலு சென்ட் இடத்துல எழுநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ஒன் பெட்ரூம் ஹால் கிச்சனோட நல்லா பெருசாக கட்டியிருக்காங்க. சுற்றிலும் உங்களுக்கு இடம் இருக்குது. மேலே வீடு வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா ரூம் போடணுன்னாலும் போட்டுக்கலாம். நல்ல அருமையான ஒரு வீடுங்க. இது பார்த்திங்கன்னா வீடுகளுக்கு மத்தியில் தான், சுற்றிலும் குடியிருப்பு தான் நாங்கள் காட்டியிருப்போம் வீடியோவில். சுற்றிலும் குடியிருப்பு இருக்கக்கூடிய இடத்துல தான் நீங்கள் இந்த வீடு வந்து இருக்குதுங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் நாலு சென்ட் இடத்துல உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் செவன் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்டில் எல்லா வசதியோடு இருக்குங்க. தண்ணி வசதி இருக்குது, எல்லாமே இருக்குது. அதனால் இந்த வீடு யாருக்கு தேவைன்னாலும் நம்ம சேனலில் கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி இந்த வீட்டை பற்றின முழு டீட்டெயில்ஸ் வாங்கிக்கலாம். எந்த ஒரு வீடு நிலம் வாங்குறதா இருந்தாலும் அதில் பேப்பர்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து வாங்கிக்கிங்க. பேங்க் லோன் போகிறதுனாலும் நீங்கள் போய்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடு வந்து யாருக்கா தேவைன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம பெத்தேல் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பாருங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய லோ பட்ஜெட் வீடுகள் மற்றவங்களுக்கு என்ன வெ விலையில் உங்களுக்கு தேவை இருக்கோ அந்த வீடுகளை நம்ம நம்ம சேனலில் பதிவு பண்ணிட்டு வரோம். வீடாக இருந்தாலும் சரி, நிலமாக இருந்தாலும் சரி, கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி இருந்தாலும் சரி, குடோன்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி அனைத்து ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட அனைத்து பதிவுகளுமே நம்ம சேனலில் பண்ணிட்டு வரோம். ஆனால் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் செஞ்சு பாருங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக காட்டும். அதனால் இந்த வீடு யாருக்கா தேவைன்னு சொன்னால் நம்ம சேனல் நம்பரில் கான்டாக்ட் பண்ணி தொடர்பு கொண்டு கேளுங்க. நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங்.